உங்களுக்கு வருவதில்லை. சட்டமன்ற உறுப்பினர்களுடைய உதவியாளர்கள், அவர்களுடைய ஓட்டுநர்கள், அவர்களுடன் அறைகளில் தங்கியிருப்பவர்கள் என்றுதான் அவர்கள்தான் அந்த மருத்துவ சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டார்கள். என்றாலும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கை ஏற்று நாளை வெளியாட்கள் யாரும் கண்டிப்பாக உள்ளே வராமல் சட்டமன்றத்திற்கு இல்ல இந்த கேம்பை பொறுத்த வரைக்கும் ஸ்பெசிபிக்கா எம்எல்ஏஸ்க்கு மட்டும்தான்.
இல்ல வெளியாட்கள் ஒரு டைம் மட்டும் ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருங்க.
அது இல்ல வெளியில மெடிக்கல் கேம்ப் நிறைய போட்டுன்னு இருக்கிறோம் டெய்லி. இந்த கேம்பை பொறுத்த வரைக்கும் ஸ்பெசிபிக்கா எம்எல்ஏஸ்க்கு மட்டும்தான். கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
இல்ல சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து ஒரு டைம் ஃப்ரேம் பண்ணி கொடுங்க.
இன்றைக்கு இந்த கவனஈர்ப்பு ஆமா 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 அல்ல அவங்க உதவியாளர்கள் ஓட்டுநர்களுக்கும் பண்ணின்னு இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பொதுமக்கள் யாருக்கும் இல்லைன்னு சொல்ல வேண்டாம். நன்றி.
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிற கவன ஈர்ப்பு தீர்மானம் குறித்தான விளக்கத்தை இந்த அவையில் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். 2020ஆம் ஆண்டு அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்களுக்கு 7.5% சிறப்பு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு ஒரு சட்ட முன்வடிவு 15/9/2020 அன்று சட்டமன்றத்தில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. அதற்கு முன்னால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதலமைச்சர் அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கு முன்பு நீட் தேர்வு நடைமுறைக்கு வந்துவிட்ட காரணத்தினால் கிராமப்புறங்களில் இருக்கிற அரசு மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை முதலில் வலியுறுத்தியது மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதலமைச்சர். வலியுறுத்தியதோடு மட்டுமல்லாது அதற்கான சிறப்பு இடஒதுக்கீடும் வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கை இந்த சட்டமன்றத்தில் சட்ட முன்வடிவாக வரும் பட்சத்தில் திமுக அதற்கு உறுதுணையாக இருக்கும் என்கின்ற வகையிலான செய்தியினை தெரிவித்தார்கள். அந்த வகையில் கடந்த அரசு 15/9/2020 அன்று தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். ஒட்டுமொத்தமாக அன்றைக்கு அவையில் இருந்த அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் அதற்கான ஒப்புதலை தந்து நிறைவேற்றி தந்தார்கள். இந்த நிலையில் ஆளுநர் மாளிகை ஒப்புதல் அளிக்க பெரிய அளவிலான தாமதம் செய்து கொண்டிருந்தது. எனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதலமைச்சர், அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர், 19/10/2020 அன்று ஆளுநருக்கு உடனடியாக ஒப்புதல் அளிக்காவிட்டால் திமுக கழகத்தின் சார்பில் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று சொல்லி ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அறிக்கை வெளியிட்டதோடு மட்டுமல்லாது 22/10/2020 அன்று உடனே ஒப்புதல் தருக என்று ஆளுநருக்கு ஒரு கடிதத்தையும் எழுதினார். அறிக்கை வெளியிட்டு கடிதத்தை எழுதி அதற்கு பிறகும் கூட அந்த தாமதம் நீடித்துக் கொண்டே இருந்த நிலையில் மீண்டும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஆளுநர் இந்த தாமதத்தை கலைந்து இதற்கு ஒப்புதல் அளிக்காவிட்டால் திமுக கழகத்தின் சார்பில் எனது தலைமையிலேயே மிகப்பெரிய போராட்டம் ஆளுநர் மாளிகையின் முன் நடைபெறும் என்று அறிவித்தார்கள். அறிவித்ததற்கு ஏற்ப 2020 அக்டோபர் திங்கள் 24ஆம் தேதி ராஜ்பவனுக்கு எதிரே வேளச்சேரி சாலையில் இன்றைய முதல்வர் தலைமையில் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஆர்ப்பாட்டம் ஆளுநருக்கு எதிராக நடத்தப்பட்டது. அந்த ஆர்ப்பாட்டத்தின் உட்கரு 7.5% சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பியிருக்கிற அந்த சட்ட மசோதாவை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று அந்த போராட்டம் நடத்தப்பட்டது. போராட்டம் நடத்தப்பட்டு 5 நாட்களுக்கு பிறகு 29/10/2020 அன்று அரசாணை எண் 438 படி அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவ மாணவிகளுக்கு 7.5% இடஒதுக்கீடு அளித்து அன்றைக்கு ஆணை வெளியிடப்பட்டது. அன்றிலிருந்து தொடர்ந்து இந்த அரசாணையின் மூலம் மாணவர்கள் பயன்பெற்று வருகிறார்கள். 2020-21 435 மாணவர்கள், 2021-22 555 மாணவர்கள், 2022-23 584 மாணவர்கள், 2023-24 625 மாணவர்கள், 2024-25 625 மாணவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு வேல்முருகன் அவர் சொன்னதைப் போல சுயநிதி கல்லூரிகளில் இந்த 7.5% இடஒதுக்கீடு வேண்டும் என்கின்ற அளவில் அன்றைக்கு தேர்வு பெற்ற மாணவர்களுக்கு இந்த கட்டண சலுகை வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு மாணவர்களை அவர் அழைத்து வந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வரிடத்தில் காட்டிய போது அவர்தான் அவரே சொன்னதைப் போல சட்ட வல்லுநர் பெருமதிப்பிற்குரிய வில்சன் அவர்களை அவர்களிடத்தில் அனுப்பி வழக்கு தொடுத்து அதில் அவர் வெற்றியும் கண்டார். மாண்புமிகு பாலாஜி அவர்கள் இங்கே சொன்னதைப் போல மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த 7.5% இடஒதுக்கீட்டில் வெற்றி பெற்ற மாணவர்கள் ஃபர்ஸ்ட் பேட்ச், அந்த முதல் பேட்சில் வெற்றி பெற்ற அந்த 435 பேருக்கு திமுக கழகத்தின் சார்பில் அவர்களுக்கான கட்டணங்களை திமுக செலுத்தும் என்கின்ற அறிவிப்பை 11 மணிக்கு அறிவித்தார். காலை 11 மணிக்கு அவருடைய அறிவிப்பு எல்லா தொலைக்காட்சிகளிலும் செய்தியாக வந்தது. பிற்பகல் 3 மணிக்கு மேல் அன்றைய முதல்வர், இன்றைக்கான எதிர்க்கட்சி தலைவர், அவர் ஒரு அறிவிப்பை அறிவித்தார். இந்த 435 பேருக்கும் அரசாங்கமே கட்டண சலுகை தரும் என்கின்ற அறிவிப்பை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் அறிவித்தார்கள். ஆக இந்த 7.5% இடஒதுக்கீட்டுக்கு மூலக்கரு அது வர வேண்டும் என்கின்ற அளவில் போராட்டம் நடத்தி மிகப்பெரிய அளவிலான வெற்றியை கண்டவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் என்பதை அனைவருமே நன்றாக அறிவார்கள். இந்த நிலையில் இதுல ஏதாவது எந்த நான் சொன்ன தேதிகள்ல எந்த தேதியிலாவது அல்லது நாங்கள் போராட்டம் நடத்திய எந்த விஷயத்திலாவது அரசாணை வெளியிடப்பட்ட அந்த தேதியிலாவது அல்லது திமுக கழகம் கட்டண சலுகை செலுத்தும் என்கின்ற அந்த அறிவிப்பு எல்லா செய்தித்தாள்களிலும் எல்லா ஊடகங்களிலும் இன்னமும் ஆவணங்களாக இருந்து கொண்டிருக்கிறது.
என்ன
தேவைப்படுபவர் சென்று பார்த்துக் கொள்ளலாமே தவிர இதை வந்து அதாவது
இல்ல, நீங்க நடந்ததை சொல்லியிருக்க, ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேறியதானே?
அதான் 2020 கடந்த ஆட்சி காலத்தில் வந்தது என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் ஆளுநர் தாமதித்த போது அதை கொண்டு வருவதற்குரிய எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தது என்பதையும் ஒப்புக்கொண்டு தான் தீர வேண்டும். இந்த நிலையில்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதலமைச்சர் அவர்கள் அவரே அவர் தலைமையில் வேளச்சேரி சாலையில் ராஜ்பவனுக்கு எதிரே ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு போராட்டத்தை நடத்தியதை யாராலும் மறுக்கவே முடியாது. இன்னைக்கு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு விஜயபாஸ்கர் அவர்கள் பேசும்போது
இல்ல, அது யாரும் இல்ல, அது அவங்க முதலமைச்சரா இருக்கும்.
ஆளுநருக்கு எதிரான போராட்டம், ஆளுநருக்கு எதிரான போராட்டம், ஆளுநருக்கு எதிரான அறிக்கை, ஆளுநருக்கு கடிதம், இப்படி எல்லா முயற்சிகளையும் அவர் மேற்கொண்டதற்கு பிறகும் கூட ஆளுநர் செய்யாதிருந்த நிலையில் நீங்கள் ஒரு சட்டத்தின் மூலம் இதை நிறைவேற்றினீர்கள் என்பதை நான் சொன்னேனே, அதை ஒண்ணும் நான் சொல்லலையே, மறைக்கலையே.
நீங்க உட்காருங்க தாரேன்னு.
அந்த 438 அரசாணையின் கீழ் அதை நீங்கள் கொண்டு வந்தீர்கள் என்பதை நான் மறைக்கலையே. ஆனா இதற்கான மூலக்கரு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் என்பதை யாரும் இன்னைக்கு வந்து மறுக்க முடியாது. இன்னைக்கு அது மட்டும் இல்ல, அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு வெறும் மருத்துவத்தில் இருந்த 7.5% இடஒதுக்கீடு இன்றைக்கு வேளாண்மையில் வந்திருக்கிறது, பொறியியலில் வந்திருக்கிறது, சட்டத்தில் வந்திருக்கிறது. இன்னமும் பல்வேறு பாடப்பிரிவுகளில் அரசு பள்ளிகளில் படித்த மாணவ மாணவியர்கள் இந்த 7.5% இடஒதுக்கீட்டில் பயன்பெறுகிற வகையிலான திட்டங்களை தொடர்ந்து தீட்டிக் கொண்டிருப்பவர் மனிதநேயம் உள்ள நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் என்பதை அனைவருமே நன்றாக அறிவார்கள். இங்கே நம்முடைய பெருமதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் விஜயபாஸ்கர் பேசும்போது இந்த இன்டர்ன்ஷிப், அதாவது உள்ளிருப்பு பயிற்சி கட்டணம் ஒரு சில கல்லூரிகளில் கேட்கப்படுகிறது என்கின்ற அந்த விஷயத்தை தெரிவித்திருக்கிறார். அரசின் சார்பில் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் எந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த அரசின் சார்பில் கட்டணம் செலுத்தப்படுகிறது என்றால் tuition fee, special fee, examination fee, hostel fee, mess fee, books, basic materials like white coat, stethoscope, university registration fee, insurance, miscellaneous என்று சொல்லி 1,49,741 ரூபாய் அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு கல்வி கட்டணமாக அரசின் சார்பில் இலவசமாய் வழங்கப்படுகிறது. சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளை பொறுத்தவரை tuition fee, admission fee, special fee, examination fee, hostel fee, books, basic materials என்று சொல்லி 7,000 ரூபாய் அரசின் சார்பில் தனியார் கல்லூரிகளுக்கும் தரப்படுகிறது. இந்த வகையில் தொடர்ந்து அரசு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. படிப்பு முடிந்த பின் ஓராண்டு உள்ளிருப்பு பயிற்சி பெற்ற பின் அவர்களுக்கு இளங்கலை பட்டங்கள் வழங்கப்படுகிறது. தேசிய மருத்துவ ஆணையத்தின் கட்டாய பயிற்சி மருத்துவ பயிற்சிக்கான விதிமுறைகள் 2021 படி அனைத்து மருத்துவர்களும் ஓராண்டு உள்ளிருப்பு பயிற்சி காலத்தில் ஊக்கத்தொகை அவர்கள் பயிற்சி பெறும் கல்லூரிகளின் மூலமாக வழங்கப்படுகிறது. எந்த கல்லூரியில் அவர்கள் உள்ளிருப்பு பயிற்சி பெறுகிறார்களோ அந்த கல்லூரிகளின் வாயிலாக இந்த ஊக்கத்தொகை என்பது தொடர்ந்து வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அரசு மருத்துவக் கல்லூரிகளை பொறுத்தவரை அந்த உதவித்தொகை என்பது 28,135 என்பது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு விஜயபாஸ்கர் அவர்களாக இருந்தாலும் பாலாஜி போன்றவர்களாக இருந்தாலும் ஒரு சில சுயநிதி கல்லூரிகளில் உள்ளிருப்பு பயிற்சிக்கு கட்டணம் கேட்கிறார்கள் என்கின்ற குறை சொல்லியிருக்கிறார்கள். இதில் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். ஃபீ பிக்சேஷன் கமிட்டி என்ற ஒரு குழு இருக்கிறது, கட்டண நிர்ணய குழு. அந்த குழுவுக்கு ஏதாவது தனிப்பட்ட வகையில் புகார்கள் வருமேயானால் நிச்சயம் அந்த கல்லூரியின் மேல் நடவடிக்கை எடுப்பதில் தடை இல்லை. இப்படியும் கூட நம்முடைய பாலாஜி சொன்னார், பெரிய அளவில் சிரமப்பட்டு அந்த இடத்திற்கு போகிறார்கள், அந்த கல்லூரி செய்கிற தவறை அவர்கள் எப்படி சுட்டிக்காட்டுவார்கள், தனி புகார்கள் எப்படி வரும் என்று கேட்டிருக்கிறார். தனியாக சொன்னால்தான் தெரியும். ஒரு இவ்வளவு பேர் படிக்கிற இடத்தில் யார் பாதிப்புக்குள்ளாகிறார்கள் என்கின்ற அந்த செய்தி தெரிவிக்கப்பட்டால் நிச்சயம் இந்த ஃபீ பிக்சேஷன் கமிட்டி நடவடிக்கை எடுக்கும். இப்பொழுது நம்முடைய விஜயபாஸ்கர் தன்னிடத்தில் ஒரு புகார் வந்து அது தன்னிடத்தில் இருப்பதாக சொல்லியிருக்கிறார். அவர் அந்த புகாரின் தகவல்களை தங்களிடத்தில் தருவாரேயானால் அது நான் பெற்று நிச்சயம் இந்த ஃபீ பிக்சேஷன் கமிட்டியிடம் தந்து உடனடியாக அந்த கல்லூரியின் மேல் நடவடிக்கை எடுப்பதற்கு உத்தரவிடுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, எந்த கல்லூரியாக இருந்தாலும் சுயநிதி கல்லூரியை பொறுத்தவரை அவர்கள் இந்த உள்ளிருப்பு பயிற்சியை பொறுத்தவரை அவர்கள் இதற்கான கட்டணத்தை அவர்கள்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அரசாங்க கல்லூரிகளை பொறுத்தவரை அரசாங்கம் உள்ளிருப்பு பயிற்சிக்கான உதவித்தொகை தருகிறது, அவர்களும் கூட இதற்கான கட்டணத்தை மாணவர்களிடத்தில் கேட்கக்கூடாது. மரியாதைக்குரிய வேல்முருகன் சொன்னதைப் போல கூடுதல் கட்டணம் கேட்கிறார்கள் என்கின்ற அந்த விவரங்களையும் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி கூடுதல் கட்டணம் கேட்கிற, அதாவது எந்த கல்லூரியில் யாரிடத்தில் கேட்டார்கள் என்கின்ற தகவலை புகாராக தந்தால் நிச்சயம் இந்த ஃபீ பிக்சேஷன் கமிட்டியின் மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினர்களின் மேலான கவனத்திற்கு தெரிவித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
கிளாரிபிகேஷன் கேளுங்க.